நாலு கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி என்றாம் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில இப்ப பார்க்கக்கூடிய பலன் வந்து சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன். அது என்னங்க வக்ர நிவர்த்தி? மார்ச் மாசம் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி வரை அவர் வக்ரமா இருந்தார். இப்ப வக்ர நிவர்த்தியாகி மே மாசம் 31ஆம் தேதி வரை, நல்லா பாத்துக்கணும், மே மாசம் 31ஆம் தேதி வரை அவர் உச்சத்துல உட்கார்ந்திருக்காரு. அதுவும் சனி பகவானோட சேர்ந்து. இதுல என்னன்னா குரு பெயர்ச்சி இந்த மாசத்துல வருது, மே மாசத்துல ராகு கேது பெயர்ச்சியும் வருது. இந்த ரெண்டு கிரகம் பெயர்ச்சி ஆயிரும். ஆனா சனி பகவானும் சுக்கிர பகவானும் ரெண்டு நட்பு கிரகம் சேர்ந்து பயங்கரமா, அதுவும் மீன ராசியில உச்சத்துல உட்காந்துருக்கு. அப்ப உச்சமான சுக்கிரனா இங்க உச்சமான சனி பகவானா இருப்பார். அப்ப அந்த ரெண்டு கிரகம் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, அதுக்கான பதிவு தான் இது. மே மாசம் 31ஆம் தேதி வரை எல்லா ராசியும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுப்பார். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. அது மட்டும் இல்ல, சொகுசு காரு, சொகுசு பங்களா, திடீர் லாட்ரி யோகங்கள், வண்டி வாகன யோகங்கள், உல்லாச பயணங்கள், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். எல்லாரும் சுக்கிர பகவானுடைய கிரகம் வந்தா டக்குன்னு பாருங்க, ஜாதக நோட்டை எடுத்துட்டு வேகமா ஓடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வக்ர நிவர்த்தி பேச்சு தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி மே மாசம் 31ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய 7வது ராசி தாங்க துலா ராசி. இதுலயுமே பாருங்க, துலா ராசிக்காரங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படியாச்சும் ஒரு லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். லட்சியவாதி துலா ராசிக்காரங்க. நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். துலா ராசியை பொறுத்தவரை ஒரு விஷயம் முடிவு பண்ணா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் முடிக்கணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். நல்லா கடுமையா உழைப்பாங்க. 24 மணி நேரமும் உழைக்கக்கூடிய தகுதி இவங்கள்ட்ட இருக்கும். ஒரு விஷயத்தை கரெக்டா, அந்த ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணக்கூடிய குணம் இந்த துளாராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய உங்களுடைய சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? ஏன்னா சுக்கிரன் உச்சத்துல உட்காந்துருக்காரு. இப்பதாங்க அவர் நல்ல பலனுக்கு வந்திருக்காரு.
ஏன்னா இது மே மாசம் 31ஆம் தேதி வரை ஒரு உச்சத்துல உங்களுக்கு பாருங்க பலமான இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அதுவும் சனி பகவானோட சேர்ந்து வேற உட்காந்துருக்காரு, நட்பு கிரகத்தோட சேர்ந்து இருக்காது. இது நல்லதா கெட்டதா? உங்க ஜாதகத்துல பாருங்க, சனி பகவானும் சுக்கிர பகவானும் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பலனடுங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். எல்லாரும் சொல்றாங்க அந்த துளாராசிக்காரங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்துட்டு பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்புறம் அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவான், பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலனுங்க, ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப பாருங்க, சுக்கிரமான ஒரு மனிதன் என்னங்க ஆசையை காட்டக்கூடிய உல்லாச பயணம், உல்லாச காரு, சொகுசு பால, சொகுசு காரு, எதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு திருமண வாழ்க்கையை அமையணும்னா சுக்கிர பகவானை தான் பார்க்கணும். வண்டி வாகனம் வேணும்னா சுக்கிர பகவானை தான் பார்க்கணும். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி மே மாசம் 31க்குள்ள உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது நல்லா பாத்துக்கோங்க. இப்ப வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரான அமைப்பா இருக்கும். ஏன்னா துளாராசியை பொறுத்தவரை பாருங்க, மார்ச் மாசம் 1ஆம் தேதியில இருந்து ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதிக்குள்ள இந்த டேட்டுக்குள்ள கேட்டு பாருங்க, எவ்வளவு பேரு மருத்துவ செலவுக்கு பண்ணீங்க, எத்தனை பேர் கடன் பிரச்சனை பார்த்தீங்க, எத்தனை பேர் பகை பிரச்சனை பார்த்தீங்க, எத்தனை பேர் எதிரி பிரச்சனை பார்த்தீங்க, எவ்வளவு தடைகளை சந்திச்சுன்னு கேட்டா ஆமான்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த துளாராசிக்காரங்க அவ்வளவு ஒரு கஷ்டத்தை கண்டிப்பா பார்த்தீங்க. வருமானம் சரி, பொருளாதாரம் சரி, நண்பர்களுக்கு சரி, பழக்க வழக்கம் சரி, கூட்டு தொழிலா இருக்கட்டும், இது எல்லாமே தடையில பார்த்தாங்க. இட பிரச்சனை, வீடு பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, வாகனத்துல செலவுகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இது எல்லாமே நிறைய பார்த்துட்டாங்க. ஒரு எதுலையுமே ஒரு கரெக்டா ஒரு விஷயத்துல இறங்கி போக முடியல, எல்லாமே தடையா இருந்துச்சு. தொழிலும் சரி உத்தியோகமும் சரி ரெண்டுமே சரியான ஒரு அமைப்புல இல்லை. துளாராசியை பொறுத்தவரை சொல்றாங்க, இவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க. இப்பதாங்க கொஞ்சம் நல்ல பலன் இந்த ஏப்ரல் மாசம் கடைசியில தான் நீங்க பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இன்னும் பாருங்க, இந்த 31ஆம் தேதிக்குள்ள பாருங்க, உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு வெற்றிகள் வரும் பாருங்க. உங்களுடைய பிளானே என்ன தெரியுமா இருக்கும்? நம்ம ஒரு வேலையில இருக்க மாட்டோமா, நம்மளுடைய கடன் பிரச்சனை குறையாதா, நம்முடைய உடம்பு ஆரோக்கியம் குறையாதா அப்படிங்கிற சிந்தனை தான் வரும். கண்டிப்பா வேலை கிடைக்காத அனைவருக்குமே மே மாசம் 31ஆம் தேதிக்குள்ள நல்ல வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருக்கட்டும், அந்த வழக்கு பிரச்சனை உங்க பக்கம் சாதகமாவையும் பார்த்துக்கோங்க. அரசாங்கம் மூலம், அரசியல் மதி மூலம் நிறைய காரியத்தை சாதிச்சுக்கலாம். அந்த சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி மே மாசம் 31க்குள்ள சுக்கிரன் உச்சத்துல இருக்கார், உங்க உச்ச லெவலுக்கு கொண்டு போகணும். அதுவும் சனி பகவானோட சேர்ந்து இருக்கார். இப்போ வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ சுப செலவோ சுபகாரியமோ நீங்க பண்ணணுங்கிற அமைப்பு கண்டிப்பா வந்துரும் பாருங்க இந்த சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. அப்ப கெட்ட விஷயம் இல்லை, நல்ல விஷயம் உள்ள வருது, கண்டிப்பா எடுத்துக்கோங்க. துளாராசிக்கு டைமிங் பக்கவா இருக்கு பாத்துக்கோங்க. எது வந்தாலும் சரி தைரியத்தை விடாம இறங்கி அடிங்க, நெத்தி அடி அடிக்கலாம். அப்ப இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு வெற்றி பாதை தான் உங்களுக்கு சொல்லணும், கெட்ட பாதையை சொல்லக்கூடாது.
துளாராசிக்கு நல்ல நேரம் நல்ல காலங்கள் வந்துருச்சு. வேலை கிடைக்காதெல்லாம் வேலை உத்தியோகம் நல்லா நிரந்தரமான வேலை உத்தியோகம் ப்ரொமோஷன் இருக்கு. எத்தனை பேர் வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்த்துட்டு எனக்கு ப்ரொமோஷன்ல வெயிட் பண்றீங்க? ஏன்னா எனக்கு நிறைய நம்ம நிறைய அது ஜாதகம் கொடுத்ததே இந்த துளாராசிக்காரன் தான். இனிமே நல்ல ஒரு அமைப்பா வரும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள் கிடைக்கலாம். இப்ப வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே பண்ணிடலாம். பொருளாதார வருமானத்துல குறை இல்லாம கொடுப்பாரு. 9ஆம் இடத்துல குரு போயிடாரு. ஏன்னா மே மாசம் 14ஆம் தேதி குரு பகவான் போய் நேரா உங்க ராசியை பார்த்துட்டாருன்னா கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போகணும், பெரிய லெவலுக்கு வரணும், வெளிநாடு யோகம் வரணும், வெளியூர் யோகம் வரணும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை கண்டிப்பா வரணும். ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு நிறைய மன வருத்தத்தை நிறைய பார்த்துட்டாங்க துளாராசிக்காரங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. நல்ல ஒரு எதிர்காலம், சூப்பரான ஒரு அமைப்பு கண்டிப்பா இருக்கு பாருங்க துளாராசியை பொறுத்தவரை. அப்ப டைமிங் பக்கவா இருக்கு. கரெக்டா நீங்க மூவ் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு சொந்தமா தொழில் பண்றவங்க இனிமே ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தைரியமா ஆரம்பிங்க. தொழிலுக்காண்டி எங்கே போய் நீங்க பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகுங்க. கண்டிப்பா அதுக்கான அமைப்பு அதிகமா இருக்கு பாத்துக்கோங்க. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால் இந்த சனி பகவான் இப்ப தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு எதிர்காலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார், தடை இல்லாம கொடுப்பார் பாத்துக்கோங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய பேர் போகக்கூடிய அமைப்புலாம் கண்டிப்பா அமையும். அதே மாதிரி பாருங்க, மருத்துவத்துறை நல்லா இருக்கும், கெமிக்கல் துறை நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரான அமைப்பை கொடுப்பார். அரசியல் ஃபீல்டு, அரசாங்கம் சார்ந்த விஷயம், மாணவ மாணவிகள் நிறைய பேர் எக்ஸாம்ல அதிகமா மதிப்பெண் எடுப்பாங்க பாருங்க இந்த வரக்கூடிய துளாராசி. ஏன்னா சுக்கிரன் உச்சத்துல உட்காந்துருக்காருங்க. அதனால நல்ல பலன் மே மாசம் 31க்குள்ள இருக்குது. இதை எடுத்துக்குங்க. எப்படிப்பட்ட எதிரிகளையும் ஜெயிக்கலாம். நீங்க உங்களுக்கு எதிரியிலே இருக்க மாட்டாங்க, எதிரியை வெல்லக்கூடிய திறமை வரலாம். வெளிநாட்டு வெளியூர்ல வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கலாம். இதுக்கான அமைப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி பாருங்க, கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுங்க, நிறைய பேருக்கு அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க. துளாராசிக்கு சூப்பரான ஒரு நேரம் இருக்கு. இனிமே கஷ்டம் இருக்காது. நல்ல ஒரு நேரம் உங்களுக்கு வந்துருச்சு, அதை பயன்படுத்திக்கங்க துளாராசிக்காரங்களாம். வெளிநாட்டு வெளியூர்லாம் பாருங்க, நிறைய ஒரு மாற்றங்கள் வரலாம். நிறைய பேர் வெளிநாட்டுல படிக்கிறீங்கன்னா அங்கேயே நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலாம். அதுக்கான அமைப்பு அற்புதமா இருக்கு பாத்துக்கோங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு தான் இந்த துளாராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்குது பாருங்க. விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, கமிஷன் வியாபாரம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன்னா குரு, அதாவது நகைக்கடை வச்சிருக்கவங்களாம் பாருங்க சூப்பரா இருக்கும். வட்டி தொழில் பண்ணவங்களாம் பாருங்க இப்ப நல்லா இருக்கும். நோய் மூலம் காசு சம்பாதிக்கணும் பாருங்க, நல்லா ஒரு அமைப்பை கொடுப்பாரு. அப்ப எல்லாமே டைமிங் பக்காவா இருக்கு. கரெக்டா நீங்க பிளான் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. துளாராசியை பொறுத்தவரை நல்ல மே மாசம் 31க்குள்ள ஒரு சுப செலவு சுபகாரியம் வீட்டில் நடக்கலாம். இப்ப நட்சத்திரம் ஒரு முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. வாழ்க்கையில நிறைய தடைகளை சந்திச்சிட்டீங்க. இனிமே கஷ்டங்கள் இருக்காது. நல்ல ஒரு சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வண்டி வாகனத்தை செலவுகள், பிரச்சனை, தடைகள் எல்லாமே இருந்துச்சு, இனிமே இருக்காது. இனிமே கணவன் மனைவிகள் ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா பண்ணலாம். பொதுமக்களோட ஒரு நல்ல பேர் கண்டிப்பா கிடைக்கலாம். நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். தொழில் லாபம் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த சித்திரத்துல பிறந்தவங்க, ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, ரொம்ப தடையில சந்திட்டீங்க, தடைகள் இருக்காது. அடுத்து சுவாதீனத்துல பிறந்தவங்க பாருங்க, ஒரு பிரம்மாண்டமான சிந்தனை இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, கண்டிப்பா தொழில் உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும், வேலை மாற்றம் பண்ணி தான் ஆகணும், வெளிநாடு யோகம் போய் தான் ஆகணும், வெளியூர் போக யோகம் போகணும். ஆனா சுபகாரியம் சுப செலவு வீட்டுல இருக்குது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடு வெளியூர் படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன்னா உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் இனிமே கிடைக்கும். சுவாதீனத்துல பிறந்தவங்க நல்ல டைமிங் பக்கவா இருக்கு, பாத்துக்கோங்க. இனிமே எது வந்தாலும் தைரியமா இருங்க. ஏன்னா உங்க நீ பிரம்மாண்டமா கற்பனை பண்ணுவீங்க. கெமிக்கல் துறை, மருத்துவத்துறை எல்லாம் சூப்பரா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் சம்மந்தம் நல்லா இருக்கும் பாருங்க. நல்ல ஒரு மாற்றம் இனிமே இருக்கு, பாத்துங்க. அடுத்து விசாகனத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு நல்ல விஷயம், நல்ல காரியம், நல்ல ஒரு வீடு, இடம், பூமி யோகம், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு பதவி உயர்வு எல்லாமே தேடி வரும் பாருங்க. நகை பணம் சேமிப்பு அதிகமா இருக்கும் பாருங்க. இப்ப கடன் பிரச்சனை, உடம்பு ஆரோக்கிய பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. தாய்மாமன் உறவு நல்லா இருக்கும். சகோதர சகோதரி உறவு நல்லா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் மே மாசம் 31ஆம் தேதிக்குள்ள நல்ல ஒரு மாற்றம் இருக்கு, பாத்துக்கோங்க. நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு உயர்ந்த பதவிக்கு போகக்கூடிய தகுதி உங்களுக்கு உண்டு. விசாகனத்துல பிறந்தவங்க நல்ல டைமிங் பக்காவா இருக்கு, பாத்துக்கோங்க. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.